உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. வெளிநாட்டினர் சுவிஸ் குடிமக்களாக மாறுவதை எளிதாக்க வேண்டுமா என்பது குறித்து சுவிட்சர்லாந்து ஒரு தேசிய வாக்கெடுப்பை நடத்தவுள்ளது. தற்போது சுவிஸ் குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பதற்கு முன்பு ஒருவர் சுவிட்சர்லாந்தில் குறைந்தது பத்தாண்டுகள் வசிக்க வேண்டும். ஒரு புதிய திட்டம் இந்த தேவையை வரும் ஐந்து ஆண்டுகளாக குறைக்க பரிந்துரைக்கிறது. இந்த யோசனையை இடதுசாரி அரசியல் கட்சிகள் முன்வைத்தன. சுவிட்சர்லாந்தில் ஒரு தேசிய வாக்கெடுப்புக்கு ஒரு பிரச்சனையை கொண்டுவர குறைந்தபட்சம் ஒரு லட்சம் செல்லுபடியாகும் கையொப்பங்கள் தேவையாகும். இதன் அடிப்படையில் சேகரிக்கப்பட்ட ஒரு லட்சத்து நான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு கையெழுத்துகளில் ஒரு லட்சத்து நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஒன்பது கையொப்பங்கள் செல்லுபடியாகும் என்று அதிகாரிகள் செவ்வாயன்று உறுதிப்படுத்தினர். அதாவது இந்த திட்டம் இப்போது பொது வாக்கெடுப்புக்கு செல்லும். வாக்கெடுப்பு திகதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. மாற்றத்தை ஆதரிப்பவர்கள் இது நன்கு ஒருங்கிணைக்கப்பட்ட வெளிநாட்டினர் விரைவாக குடிமக்களாக மாற உதவும் என்று கூறுகின்றனர். இது ஒருங்கிணைப்பு தேவைகளை பலவீனப்படுத்தக்கூடும் என்று எதிர்ப்பாளர்கள் கவலைப்படுகின்றனர். தற்போதைய பத்து ஆண்டு விதியை தொடர்ந்து வைத்திருப்பதா அல்லது ஐந்து ஆண்டுகளாக குறைப்பதா என்பதை வரவிருக்கும் வாக்கெடுப்பில் சுவிஸ் வாக்காளர்கள் முடிவு செய்வார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.